ஒரு ரமணர் வந்தார் ரமணர் வந்தார் அதுக்கப்புறம் வள்ளலார் வந்தார் விவேகானந்தர் வந்தார் இவங்களாம் வந்து அப்போல்லாம் மீடியா இல்லாத காலத்திலே உலகம் தெரியிற அளவுக்கு வந்துட்டாங்க ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அந்த மாதிரி யாருமே வரலையே அப்படி இப்போ நம்ம ஐயா வந்துட்டார் ரைட் இந்த மாதிரி ஞானிகள் வெளிப்பாடுறது இல்லையே இவ்வளோ இந்த இந்த காலத்தில் எவ்வளோ மீடியா வந்தோம் அந்த அளவுக்கு இருக்கிற பார்க்க முடியுது இது வந்து யார் தப்பும் இல்லை சமயம் நல்லதை போற்றக்கூடிய மனநிலை மக்களுக்கு இருக்கணும் எங்கே நல்ல விஷயங்கள் இருக்குதோ அதுக்கான தே சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆளுங்க இருந்தால் தான் அது மேலே மேலே வளரும் ஆனால் நம்ம உலக வாழ்க்கையில் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா எது நமக்கு தேவையில்லாத விஷயமோ அதை தேடி மனுஷன் பார்க்கலாம் கண்ணு நம்ம அறிவுக்கு தெரிஞ்சே ஒருத்த தப்பு பண்ணுறான் சரியான வழிகாட்டி இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலும் அவனை நோக்கி எல்லோரும் படையெடுத்து போகிறாங்க இதனால் நல்ல விஷயங்கள் இல்லாத ஒரு பொருள் வளரலும் நல்ல விஷயங்கள் வெளியே தெரியாத போகிறதுக்குமான வாய்ப்புகள் இருக்குது இதுக்கு காரணம் என்னன்னா இந்த மீடியா நான் ஒரு விஷயத்தை சொன்னால் அது உடனே நெருப்பு மாதிரி பரவணும் அப்படி பரவத்துக்கு நல்ல விஷயம் அப்படி போகுமானா அதுக்கு வாய்ப்பே கிடையாது ஆனால் ஒரு கெட்ட விஷயம் ஒருத்தன் மேலே யாராவது அவது ஒரு மாதிரி போனோம்னா அது உடனே நெருப்பு மாதிரி பற்றிக்கும் ஓடணும் வியூஸ் வரணும் அப்படின்றதுக்காக தப்பான விஷயங்களை இவன் ப்ரொஜெக்ட் பண்ணினே தான் இருப்பாங்க அதுக்கு காரணம் நம்ம மக்கள் நல்ல விஷயங்களுக்கு ஆதரவு பண்ணி சரியான விஷயங்கள் அவங்களும் போனாங்கன்னா இது மேலே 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 வளரும் அதனால் எல்லாேருக்கும் உலகத்துக்கும் பயன் தரும் கெட்ட விஷயங்களை வளர்த்தா நல்லது அழியும் கெட்டது வளரும் யாருக்கும் அது பலன் இல்லாத போகும் அது இந்த உலகத்தோட குற்ற சாமி சரிங்களா ஏன்னா நல்ல விஷயங்கள் பண்ணக்கூடியவங்க தேடி தேடி விளம்பரம் பண்ணுறதுக்கு வாய்ப்பில்லை நான் பண்ண விஷயத்த பண்ணிக்கினே இருப்பேன் வேணும்னா வா கட்டி போ அப்படின்னு போவாங்களே தவிர எப்படியாச்சும் பண்ணி நம்ம சொல்லதெல்லாம் போகணுமே போகணுமேனா பாடுபடவே மாட்டாங்க இது நல்லவங்க கிட்டே இருக்கணும் ஆனால் ஒன்றும் இல்லாத ஒரு கூட்டம் என்ன பண்ணணும்னா நம்மக்கிட்ட இருக்கிறதே இதுதான் இதை நம்ம எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது அப்படின்றதுக்கு ஆனோம்னா கலர் கலராக கலர் கலராக போவான் வீடு வீதியாக போவான் ஊர் ஊராக போவோம் இது அதோட இயல்பு சார் இது தவிர்க்க முடியாத ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம் ஆமாம் ஆனால் எண்ணெய் தனியாக பாலையம் கலந்து வச்சால் கூட பாளையம் தண்ணியும் கலந்தால் கூட அன்னப்பறவை எப்படி தனியாக பிரித்து அது எடுக்குதோ அந்த பக்கம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் வேணும் நல்லது எது கெட்டது எது அப்படின்னு புரிஞ்சு நாங்கள் அதை எடுத்தாங்கன்னா இது இன்னும் மேலே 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 வரலாம் வருவோம் எல்லாம் நல்லபடியா அதுதான் சார் நான் இங்கே வந்து வண்டி வண்டிக்கு ஆவணவர் பெரிப்பாளையத்துலேருந்து பெரியபாளையம் பெரியப்பாளையம் இருந்து சொல்லுங்கள் உங்கள் பேருங்கய்யா என் பேர் ரவிக்குமார் நல்லது சொல்லுங்க நான் நான் வந்து ஒரு ஒன்றரை வருஷம் இங்கே வந்துடுறேன் ஐயா நான் எனக்கு நான் எது சொல்ல நான் வந்து ஐயா இருக்கும்போதே வந்து என் மனக்குறை கேட்கணும்னு நினச்சேன் ஐயா கிட்டே நான் அங்கே வரும்போது மைக் மைக்கெல்லாம் நம்ம பிடிக்கிது அளவுக்கு இல்லை அதனால் எப்படி பேசுது இருந்தது நான் என் நான் நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் எனக்கு வந்து செல்லிலே வந்துச்சு எல்லாத்தையும் பார்த்துட்டேன் இருந்தாலும் நான் வந்து ஐயாவை பற்றி கொஞ்சம் பேசணுன்றதால நான் சொல்கிறேன் அதனால் குடும்ப சூழலில் ஐயா சொல்கிற மாதிரி பெற்ற பிள்ளைங்களால் எல்லாருக்குமே மனசு சஞ்சலம் அது இருக்குது அந்த மனசு சந்தனம் நிறைய இருந்தது அதை வந்து பையன் வந்து ஒரு யாருமே சொல்லாத ஒரு தா அதான் சொல்ல ஐயா சொன்னது தான் எல்லா மக மகனை வந்து ஒரு அப்பா வந்து இது இது கே கெடு கெடுக்கிறாரு நம்மளே உள்ள அப்படின்னு சொல்லுவார்கிட்ட நான் சொல்கிற மாதிரி ஒரு சொல்லு சொல்லியிருந்தாங்க மனசு தாங்காமல் அப்போ அந்த இந்த செல்லே வந்து எங்கள் சின்ன பையன் இப்போ கொடுத்ததுங்க ஐயா நான் வந்து அந்த இந்த செல் ஆன் பண்ணா அப் பண்ணாலும் எனக்கு தெரிய தெரியாது ஒரு பட்டன் செல்லு தான் நான் இருந்தேன் நான் என்ன பண்ணேன் பையன் இது மாதிரி நம்ம பிள்ளை வந்து இது மாதிரி கேட்டானே இவ்வளோ முப்பத்தி ஒரு வருஷமாக நம்ம வளர்த்த பிள்ளை நம்மளை வந்து உங்கள் நீயும் உங்கள் அம்மா வந்து என்ன வந்து இது மாதிரி கே வாழக்கூடாது கெடுக்கணும்னு வந்து கே சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து இந்த நம்ம இது வாழக்கூடாது பூமியில் ஏன்னா நான் வந்து ஐயா மாதிரி ஐயா சொல்கிற மாதிரி எதுக்குமே அடிமை ஆகாதுங்க மது சா எதுக்குன்றது பையன் அது அது வேறு இந்த கெட்ட விஷயத்தில் சரக்கு இந்த இது பீடு சிகரெட்டு இதெல்லாம் எனக்கு பிடிக்க ஐயா மாதிரி பத்தாவது படித்தோடனே பதினஞ்சு வயசு வந்து கடை டீ கடை வச்சு முன்னுக்கு வந்தால் நான் பசங்களையும் அதே மாதிரி எல்லாம் நல்லா படிக்க வச்சேன் இப்போதிக்கி ஒரு ஆறு சென்ட் இடத்துல எனக்கு ப பஜாரில் கொடுத்தாங்க இடம் எங்கள் அப்பா நான் எந்த இடத்துல நானும் எங்கள் வீட்டு அம்மாவும் கஷ்டப்பட்டு உழைச்சி நாங்கள் முன்னுக்கு வந்தோம் அங்கேயே ஒரு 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 ஏக்கரை இடம் வாங்கினோம் பன்னெண்டு கடைக்கு வீடெல்லாம் கெட்டிருக்கோம் சார் ஐயா நாங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக இருந்தோம் அப்படி இருந்தால் என் பிள்ளை வந்து என்னை வந்து ஒரு குறை மாதிரி சொல்லிட்டான் அதனால் நம்ம இதோட போ வாழக்கூடாது செத்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணின்னு என் ரூமில் போயிட்டு எங்கள் வீட்டம்மா கூட ஐயா நான் போய் ரூமில் போயிட்டு அப்படின்னு சொன்னேன் அதுக்கு தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் செல் ஆன் பண்ண கூட எனக்கு தெரியாது அது எப்படி தான் தெரியல எனக்கு நான் சும்மா போய் இதுணும் பெரிய பையன் கொடுத்து சின்ன பையன் கொடுத்தாங்க அதை ஆன் பண்ணோன்னே ஐயா வந்து அப்படி வச்ச உடனே யூடியூப் ஐயா வந்தவுடனே ஐயா முகம் வந்தது வந்த உடனே எனக்கு வந்தது இப்போ வந்து பாருங்கள் அது நினச்சா எனக்கு வந்த உடனே வந்தது மரணன்றது இயற்கையெல்லாம் வரணுமோ தவிர செயற்கை வந்து நீ வந்து அது வந்து அதுக்கு நிறைய அது எப்படி சொல்கிறது அது அந்த யூடியூப்பில் அதை பார்த்த உடனே எனக்கு அப்போயே மாறிச்சு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை இவரை எவ்வளோ பார்க்கணுமோ பார்த்தேன் அதுலேருந்து பார்த்து பார்த்து நான் இங்கே வர ஆரம்பித்தேன் பௌர்ணமிக்கு பௌர்ணமி வருவேன் எங்கள் அம்மா இருந்தாங்க நான் போன சித்திரை மாதம் இங்கே உபதேசம் எடுத்தேன் ஒரே உபதேசம் எடுத்தேன் எடுத்தோடனே ஒரு ஆறு மாதத்தில் எங்கள் அம்மா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் அஞ்சு மாதத்தில் அம்மா இறந்துட்டாங்க நாங்கள் எங்கள் இதில் இது க நாங்கள் கவிச்சி சாப்பிட்ணும் வாய் காசு போயிடக்கூடாது அப்படி இப்படின்னு வம்பு பண்ணி வீட்டில் இருந்து கவிச்சி சாப்பிட வச்சுட்டாங்க அந்த ஒரு நாள் சாப்பிட்டோம் சரி அது திருப்பி உபதேசம் எப்படி வாங்குறது ரெண்டாவது உபதேசம் ஏன்னா ஐயா என்ன சொல்லியிருக்காரு மனசுக்கு திடப்படுத்தி எடுத்தால் உபதேசம் கரெக்டாக எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு அதனால தான் சரி திருப்பி நம்ம உபதேசம் எடுக்கணும்னு ஒரு ஆசை திருப்பி இருக்குது திருப்பி நம்ம உபதேசம் களைஞ்சிச்சே நம்ம கவிச்சி சாப்பிட்டோமே திருப்பி எடுக்கலாமான்றது தான் இருக்குது கஷ்டப்பட்டு இந்த முட்டி உக்கார முடியாது ஐயா நான் உக்காந்துருக்கிறேன் அது ஒன்று இன்னும் ஒன்றுன்னா நினைக்க நான் என்னை காப்பாத்தினவர் ஐயா அவர் காப்பாற்றுனர் ஐயா வந்து எனக்கு வந்து கே நீங்கள் என்னென்ன சொல்லுங்கள் என்ன என் கிணவில் வந்து அப்படியே நான் பத்து பெட்டில் கட்டில் மேலே பத்துக்குறையா அப்படியே ஒரு பெரிய மரம் மாதிரி இருக்குது அந்த மரத்தில் வந்து அவரும் அப்படியே எனக்கு மேலே பத்து மாதிரி இருந்துச்சு அந்த அந்த மாதிரி கிணவு வந்தது நான் டூ வீலர் பைக் ஏற்றாது அந்த செடிக்கு முன்னாடி அங்கே பைக்கில் விட்டு வருவேன் எப்போவுமே அதேமாரி வந்துட்டு அந்த அந்த பௌர்ண வந்துட்டு அந்த பைக்கை தள்ளிட்டு பார்க்கும்போது காக்கா மேலேருந்து ஏதோ கொட்டின மாதிரி இருந்துச்சு என்னால் காக்கா கொட்டுன்னு பார்த்தா அந்த கிணவில் வந்த மரம் அந்த மரம் ஐயா அங்கே பெரிய மரம் அதே மரம் அப்படியே ஐயா இப்போ வரும்போது கூட நான் வந்து எங்கள் மாமியார் எங்கள் ஒய்ஃபு எங்கள் தங்கச்சி இப்போ கூட்டின்னு வந்துக்கிறேன் நான் ஒண்டி தான் வந்திருந்தேன் அவங்களும் வந்திருக்காங்க அவங்கக்கிட்ட நான் அம்மியே சொன்னேன் ஒரு ம அந்த மரம் வந்து நான் பார்த்தேன் இந்த மரம் இந்த மரம் தான் அப்படி இப்போ வரும்போது சொல்லிடணும் ஐயா அதனால் நான் இந்த பூமி பூமியில் என் உயிர் இருக்கிற வரையும் ஐயா ஒழியது போல் ஐயா புகழ் வாழணும் அப்படின்னு நான் சொன்னேன் கடமை ஐயா அந்த ஐயா அது வணக்கம் நான் பேசுவோம் மனமே குரு என்ன ஒன்றுனாக்கா ஐயா இப்போ இப்போது எனக்கு வந்து என் பையன் வந்து ரெண்டு பிள்ளைங்க அவன் எனக்கு சொத்து இருக்கு ஐயா நான் ஆட்ஷென்ட் இடத்துல நைட்டும் பகலும் கையில் உழைச்சி சம்பாதிச்ச சொத்து அந்த உழைச்சி சம்ப நான் டீ அடிப்பேன் காலையிலேருந்து பதினோரு மணி டீ அடிப்பேன் ஹோட்டலில் போடுவோம் மதியம் நூறு சாப்பாடு விற்கும் நைட்டு டிஃபனு எல்லாம் நான் மாஸ்டர் கூலியெல்லாம் வந்து நாங்கள் எங்கள் வீட்டை நான் கஷ்டப்பட்டு கொடுப்போம் இதனுடைய விளைவுன்னா அப்போ வந்து வேலுக்கே தான் கட்ட அடுப்பில் போதும் இருந்தாலும் எங்கள் வீட்டம்மாக்கு ரெண்டு கண்ணு லென்ஸ் வச்சாங்க ஓப்பன் சர்ஜரி பித்த போய்க்கு போய் ஏற்றாங்க எனக்கு இப்போ இந்த ரெண்டு வருஷமாக கடையை விட்டுட்டேன் விட்டுட்டையா இடுப்பு வழி ஆனால் அதுக்கு இருக்குது ஐயா இருக்குது நமக்கு காவலூர் வந்தாக்கா வண்டி காவலூரில் மகேஸ்வரி மகள் எங்கள் ஒய்ஃபு அவங்க பேரில் இருக்குது வீடு கடை அது வந்தவன் அங்கேயே ஐயா ரவின்னாக்க ஒரு ஐயா இருந்த மாதிரி எனக்கு ரவின்னா ஒரு நேம் இருக்கும் அதனால தான் என்ன நீ கொஞ்ச நாள் இருந்துட்டு போனேன்டான்னு என்னை காப்பாற்றி விட்டுருக்காருன்னு நினைக்கிறேன் ஐயா ஆத்மா வணக்கம் ஐயாவுடைய புகழை வந்து சொல்லணும்னுக்காக சொன்னேன் ஐயா ஆ நன்றி நன்றி ஆத்மாவன சொன்னேன் சங்கடங்கள் தீர நம சாமிய தன்னாடு சாமி நம்ப நித்யானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம சாமியத்தநாடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு ாம் பூமியிலே உண்டு போலி வாக்கு வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு புனித ஸ்தலம் ஆயிருந்தாம் பூமியிலே உண்டு ஹோலி வாக்கு வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று வாக்கு சித்தரையே போற்றி பாடு நீயும் பொல்லாத எண்ணம் எல்லாம் புசுங்கித்தானே மாயும் போலி வாக்கம் சித்தரையே